Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with Pongal Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் துறையில இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சவங்கள இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யார் வேணாலும் வந்து இந்த ஜாப்க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷனை பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லயும் அண்ட் இன்ஸ்டாகிராம்லயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒண்ணு எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா Official Notification. இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி வெப்சைட், அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ல தான் நம்மளுக்கு டைரக்டா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. Combined higher secondary tenth plus two level examination தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு வந்து எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சொல்லியிருக்காங்க. விண்டோ அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பத்து அஞ்சுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வந்து டைம் இருக்குது. Computer based exam tier one வந்து பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலைல வந்து நடக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. டயர் டூ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இதுல வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் செகண்ட் வந்து டு பி அனௌன்ஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணிருக்காங்கன்னா, லோவர் டிவிஷன் கிளர்க்குக்கு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் இது வந்து லெவல் டூக்கு அப்ளை பண்றதுனால மாத சம்பளம் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறு வரை வந்து சொல்லியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து லெவல் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தோராயிரத்தி நூறு வரைன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் லெவல் ஃபைவ்ல நீங்க போனீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு முதல் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரை சம்பளம் வாங்க முடியும். Data entry operator grade A level ஃபோர்க்குள்ள போனீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு முதல் அப் டு வந்து எண்பத்தோராயிரத்தி நூறு வரை வந்து சம்பளம் வாங்க முடியும். ஸோ கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேரியேஷன் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சுன்னு காமிச்சிருக்காங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எஸ்எஸ்சி டாட் ஜிஓவி டாட் இன்ல போயிட்டு கேண்டிடேட் கார்னர்ல போயிட்டு டென்டேட்டிவ் வேகன்சிஸ் லிஸ்ட்டுக்குள்ள போனீங்கன்னா ஜோன் வைஸ் வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே நீங்க வந்து ஒரு பெர்சன்டேஜ்ல இருக்கீங்க, நீங்க எல்லாம் எலிஜிபிளா இல்லையா, யார் யார் வந்து எலிஜிபிள், எந்தெந்த போஸ்டிங் வந்து அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நேஷனாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்தியன், நேபாள், பூட்டான், டெப்டானா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து எலிஜிபிள். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் சொல்லியிருக்காங்க. ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷம் சொல்லியிருக்காங்க. பெர்சன்ட் டிசபிள் அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு வந்து பத்து வருஷம், பெர்சன்ட் டிசபிலிட்டி ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பதிமூணு வருஷம், பெர்சன்ட் டிசபிலிட்டி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு வருஷம், எக்ஸ் சர்வீஸ் இருந்தீங்கன்னா மூணு வருஷம், டிஃபென்ஸ் பெர்சன் டிசபிள் இருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து சர்டிபிகேட் ஆஃப் ஃபார்மட் சர்டிபிகேட்ஸ் வந்து ஓபிசி, எக்கனாமிக் வீக் பர்சன் இந்த சர்டிபிகேட்ல வாங்காதவங்க வந்து கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க வேலிடேட் வரைக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். லோவர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் வந்து டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எப்படி அப்ளை பண்றது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து எடுத்து பிஃபோரே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சவுத் ரீஜனுக்கு வந்து இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், ஸோ இந்த லொகேஷனுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க அதுல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மார்க்ஸஸ் வந்து இருக்கும், அதே மாதிரி டயர் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இது வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு அதோட சிலபஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பாத்துக்கலாம். இதை தவிர வந்து உங்களுக்கு ஏதாவது மற்ற டீடைல்ஸ் வேணும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அண்ட் Facebook மூலியமாக வந்து நீங்க பிரைவேட்டா சேட் பண்ணாலே போதும், உங்களுக்கு நாங்க உடனுக்குடனே எப்பவுமே வந்து சேட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.